துஷ்ட அரூபிகளை விரட்டும் வல்லமை மிக்க ஜெபம். நெஞ்சுக்கும் மார்புக்கும் நிறைந்த சிலுவை. நீச பிசாசுகளை விரட்டிடும் சிலுவை. சிலுவை அடியில் தலையை வைத்தேன், திருவிரலால் உடலை வைத்தேன். எனக்கு உதவியாக வாரும் திருச்சிலுவை ஐயாவே. ஆமென். குருசான குருசே, கட்டுண்ட குருசே, காவலாய் வந்த குருசே, தொட்டியிலும் தண்ணீரிலும் சிங்கார மேடையிலும் துன்பப்படுத்தும் பிசாசுகளையும் எங்களை அறியாமல் எங்களுக்கு தீமை செய்கிறவர்களையும் துரத்தி விடும் சிலுவையே. மூன்றாணி, மூன்றாணி, மூன்றாணி. தரிப்பான வஞ்சனையாளர்களின் உடலை தசைதசையாய் முறிப்பாய், முறித்தபின் தீயிலிட்டு எரிப்பாய். சம்மிக்கேல் எனும் சேனாதிபதி நாமம் கொண்டே வடக்கிலும் தெற்கிலும் கிழக்கிலும் மேற்கிலும் என் பெயராலும் என் குடும்பத்தின் பெயராலும் வரும் ஏவல் பில்லிசூனியங்களை இயேசுவின் திருரத்தத்தால் சுட்டெரிக்கிறேன். இதோ ஆண்டவரின் திருச்சிலுவை. சத்துருவாதிகளே, ஓடி ஒளியுங்கள். யூதா கோத்திரத்தின் சிங்கமும் தாவீதின் ராஜாவுமாகிய இயேசு ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமென்.